வயிறு வீக்கம் மற்றும் அதிக இரத்தப்போக்கு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண்ணின் வயிற்றிலிருந்து 2 கண்ணாடி போத்தல்கள் அகற்றப்பட்ட சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த 35 வயதான பெண் ஒருவர் கடந்த வார இறுதியில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணுக்கு பல பரிசோதனைகளை நடத்திய வைத்தியர்கள் இறுதியாக அவரது வயிற்றை ஸ்கேன் செய்துள்ளனர். இதன்போது பெண்ணின் வயிற்றில் 2 போத்தல்கள் இருப்பது கண்டறியப்பட்டதோடு அறுவை சிகிச்சை மூலம் வைத்தியர்கள் அவற்றை அகற்றியுள்ளனர். இந்த சம்பவம் எவ்வாறு நடந்தது என்பது குறித்து பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் விசாரணை நடத்திய போது அவர் தேங்காய் தொடர்பான உற்பத்தி நிறுவனத்தில் பணிபுரிவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி 1ஆம் திகதி நிறுவன உரிமையாளரின் வீட்டில் நடைபெற்ற விருந்து நிகழ்வின் போது நிறுவனத்தில் பணிபுரியும் இருவரோடு தான் மது அருந்தியதாக குறிப்பிட்டுள்ளார். குடிபோதையில் இருந்த தன்னை அவர்கள் மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் பின்னர் 2 போத்தல்களை தனது அந்தரங்க உறுப்புகளில் செருகியதாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். இதனை அடுத்து தனியார் வைத்தியசாலை ஒன்றில் தான் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது உடல்நிலை மோசமடைந்தமையால் அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நாத்தாண்டிய, வலகாப்பிட்டிய மற்றும் பனங்கொட பகுதிகளைச் சேர்ந்த 51, 56 வயதுகளையுடைய இருவர், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் என கூறப்படும் 47 வயதுடைய பெண் ஆகிய மூவரையும் மாரவில போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களை 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாரவில நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.